Delhi தாக்குதல்ல அடுத்தடுத்து விதவிதமான ஒரு திருப்பங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும் சூழ்நிலையில ரஹ்மான் அவர்கள் எப்போ போட்ட அந்த ஒரு பதிவு இன்னைக்கு கொஞ்சம் பேசும் பொருளா மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல தரப்புல இருந்து ஒவ்வொரு மனிதர்கள் ஒரு ஒரு விதமா அவங்க அவங்களும் பிஜேபி தான் இதுக்கு முக்கியமான காரணம். லைக் டெல்லியில இந்த மாதிரி ஒரு வெடிகுண்டு விபத்து அப்படிங்கிறது ஒண்ணு நடந்திருக்கு, கார் விபத்துன்றது ஒண்ணு நடந்திருக்குன்னா காரணம் முழுமையாக பிஜேபியை தான் சாரும். முக்கியமா பீகார் எலெக்ஷனோடு ஒப்பிட்டு பேசுறது அப்படிங்கறதன் மூலமா ரொம்ப ஹைப்படிக்கிறாங்க, மோசமா இல்லையா அவங்களுக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் அவர்களுடைய செயல்கள் அப்படிங்கிறதும் இருக்கு. முழுமையா என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. திட்டமிட்ட தற்கொலை தாக்குதல் தான் அப்படிங்கிறத நிறைய நியூஸ் சேனல்ஸ் ரொம்பவே தெளிவுபட பேசியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல சாமானிய அப்பாவி மக்கள் ஒண்ணுமே தெரியாம அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைகள்ல எப்படி கழிப்பாங்களோ அதே மாதிரி குழந்தைங்களுக்காகவோ இல்ல ஆபீஸ் போறதுக்காகவோ இல்ல என்னவோ ஒரு விஷயத்துக்காக ஊருக்கு வந்தவங்க ஊருக்கு போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டரியே எடுக்கலாம். அந்த இடத்துல ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல டெல்லியில நடக்குது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு கார்ல ஒரு வெடிகுண்டு அப்படிங்கிறது இருந்து அதை சுவிட்ச் பண்ணி தான் அது வெடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வெளியே வந்துகிட்டே இருந்தாலும் இந்த பக்கத்துல இருந்த ஆட்டோஸ்ல இருந்து பக்கத்துல இருந்த கார் பின்னாடி நடந்து போனவங்க அப்படிங்கிறவங்களுடைய அன்றாட வாழ்க்கையும் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்றைய சூழ்நிலையில பயங்கரமான ஒரு பயத்தோடு தான் எல்லாருமே இருக்காங்கல்ல. ஐயோ நம்ம திரும்ப ஏதாவது ஆயிருமோ, வெளில வந்தோம்னா என்ன ஆகுமோ அப்படிங்கிற செம்ம பயம், சின்னதான பயம்லாம் கிடையாது, பயங்கரமான ஒரு அதிவேகமான ஒரு பயம். ஒண்ணுமே தெரியாத சாமானிய மக்கள் ஒரு பத்து நபர்கள் கிட்ட உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா சாதாரணமான விஷயம் இல்ல இல்ல. ஏன் இறந்தாங்க, எதுக்காக இறந்தாங்க, அவங்க எல்லாம் என்ன, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்னு குமுறுமா குமுறாதான் கவர்மெண்ட் ஒரு பக்கம் ஆக்ஷன் எடுப்போம் நாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த கோணம் அந்த கோணம் அப்படின்லாம் பார்க்க மாட்டோம். எந்த விதமான கோணமா இருந்தாலும் பரவாயில்ல, அது ஆக்சிடென்டா இருந்தாலுமேவோ இல்ல தானாவே வந்து கேஸ் வெடிச்சிருந்தாலுமேவோ இல்லைன்னா வந்து யார் தான் சதி செய்திருக்கிறாங்க பாகிஸ்தானா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாங்க புட்டு அலசி மோதுவோம் அப்படிங்கிறத அரசாங்கம் சார்புல சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயம் எல்லாருமே நோட் பண்ண வேண்டியது, தேச துரோகிகள். யாரு? தேச துரோகிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மண்ணுல நம்மளுடைய இடத்துல நம்ம பக்கத்திலேயே நம்ம நிலத்துல நம்மளுடைய இந்தியாவுல விளையிற அந்த ஒரு விளைச்சலை தின்னுகிட்டு நம்மளுடைய இந்திய மண்ணுக்குள்ள இருந்து வர காத்தை சுவாசிச்சுக்கிட்டு நம்ம சுற்று வட்டாரத்தை நம்ம கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டு எதுவுமே கிடையாது, நான் உங்களுக்கு எல்லாம் நல்லா சாப்பிடுவேன், உங்க கூட தான் நான் சுத்துவேன், ஆனா உங்களுக்கு நான் துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மனப்பான்மை அப்படிங்கிறது இவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். ஆள் ஆளுக்கு இது வந்து பிஜேபி காரணம், இது பிஜேபி காரணம், அவங்க தானே இதெல்லாம் பத்தி பேசணும், அவங்க தானே இதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும், தீவிரவாதமே பண்ணிருந்தாலும் இதை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறது யார் கையில இருக்கு, அவங்க கையில தானே அப்படின்னு சொல்லி ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் இங்க மக்களுக்குள்ளவே ஊடுருவும் பொழுது யாராலும் ஈஸியா கணிக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும்.
நீங்களே சொல்லுங்களேன். இவ்வளவு அளவுக்கு மோசமா இன்னும் பாதுகாப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்ட சூழ்நிலையில இப்போதைக்கு பாத்தீங்க அப்படின்னா எட்டு இடங்கள் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ? எட்டு இடங்கள் வரைக்கும் வெடிகுண்டை வெடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவிரவாத மோசமான ஜென்மம், நாய்கள்னு கூட சொல்லலாம். நாய்கள் கூட நன்றியுள்ள ஜென்மங்கள், அந்த பேரை கூட சொல்லி நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. அதை விட கேவலமா மோசமான ஈனப்பிரிவி, ஐயோ சொல்லவே முடியல. ஒரு டாக்டர் எதுக்கு டாக்டருக்கு படிக்கிறது? ஒரு உயிர் கஷ்டப்படுது அப்படின்னா காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக, அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ படிக்கிறனா உனக்கு எல்லாம் என்ன அவ்வளோ திமிரு, அவ்வளோ வெஞ்சன்ஸ் என்ன உனக்குலாம்? அங்க அன்னைக்கு நடக்குது எங்க போன டைம் வந்து பஹல்காம் இஷ்யூ தாக்குதலுக்கு அப்புறமா ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு விஷயம் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் வந்து ஒரு முடிவு எடுக்கும் போது எல்லா உயிரும் சமம், அன்பை விட வேற ஒண்ணும் மேன்மையானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஹ்மான் அவர்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காரு. அன்னைக்கு அது தப்புனா இன்னைக்கு நடக்குதுல்ல, இன்னைக்கு நடக்குதுல்ல, இதுக்கெல்லாம் ஏன் யாருமே வாய் திறந்து பேச மாட்டேங்கிறீங்க? ஊடகங்கள் வந்து குமுறிட்டு இருந்தாலும் கதறினாலும் என்ன பேசினாலும் இப்போ பெரிய அளவுல பிரபலங்களுடைய ஒரு ட்வீட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பேசும் பொருளா மாறும் சூழ்நிலையில நீங்க அப்ப உங்களுக்கு எல்லாம் ஃபேன் பேஸ் போயிருமா? அப்ப நீங்க எல்லாம் ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்கன்ற கேள்வி இப்போ ஏ ரஹ்மான் வரைக்கும் போயிருக்கு. அன்புதான் எல்லாமே அப்படின்னா இன்னைக்கு இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இது வந்து பிஜேபி காரணம், அவங்க காரணம், அமித்ஷா காரணம், மோடி காரணம் அப்படிங்கிறத தாண்டி இஸ்லாமிய அடிப்படைவாதம் தான் காரணம் அப்படிங்கிறது ஏன் புரியல? இதுல மோசமா அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது அப்படியே குள்ளவே வந்து ஊடுருவி உள்ளவே வந்து நுழைஞ்சி அங்கவே வந்து நம்மளுக்கே தெரியாம நம்ம கூடவே இருந்து இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்க அப்படிங்கும் போது எப்படி இருக்கும்? இந்த டாக்டர்ஸ்னுடைய ஒரு ஒருத்தவங்களுடைய வீட்டுல கிட்டத்தட்ட இருபது டைமர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க, மீட்கப்பட்டிருக்கு. அது கூட ரைபிள்ஸ் எல்லாம் மீட்கப்பட்டிருக்கு. பன்னெண்டு சூட் கேஸ் அளவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கேஜி அளவுக்கு வெடி மருந்துகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ராணுவம் வந்து என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் கைப்பற்றி எடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு வன்மமா எட்டு இடங்களை தாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. டைமர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னா இன்னும் எங்கெங்கெல்லாம் பிளான் பண்ணிருக்க போறாங்க, எப்படிலாம் நடந்திருக்கும் இது அப்படின்னு யோசிச்சாவே பீதி ஆகுது. ஒண்ணுமே தெரியாத, எதுக்குமே சம்மந்தம் இல்லாம ஒன்பது அப்பாவி மனுஷங்க, ஒண்ணுமே தெரியாத நபர்கள், ஒன்பதோ பத்து கவுண்ட் சொல்லியிருக்கிறாங்க நேத்து வரைக்கும் ஒன்பது அண்ட் பத்து அப்படிங்கிறது இன்னைய தகவல். ஸோ இதெல்லாம் யோசிச்சாவே எப்படி இருக்கு? இதுல பாருங்களேன், தீவிரவாதத்துக்கு துணை போறது அப்படிங்கிறது முதல்ல தப்பான ஒரு விஷயம். அப்படி யாராவது இங்க இருக்கிறவங்களே சப்போர்ட்டிவா பேசுறாங்கன்னா முதல்ல அவங்க எல்லாம் தூக்கிடணும். நீ எதுக்கு நீ இங்க இருந்துகிட்டு என்ன பண்ண போற? ஒரு உயிர் போயிடலாம் அசால்ட்டா, மீதி எத்தனையோ உயிரை வந்து பறி கொடுக்கறதுக்கு ஒரு உயிர் பரவாயில்ல தானே.
நான் சொல்றது யார் வந்து அவங்களுக்கு துணையா நிக்கிறாங்களோ அவங்கள சொல்றேன். கண்ணு முன்னாடியே இருக்கிறவங்க அவங்கதான் எதிரி அப்படின்னு தெரியுதுல, அவங்கள கூட நம்பிடலாம். ஆனா நம்ம கூடவே இருந்துகிட்டு, நம்ம பக்கத்திலேயே இருந்துகிட்டு, நம்ம நாட்டை வந்து உறவாடிக்கிட்டு, இது என்னுடைய நாடுங்கிற மாதிரியே இருந்துகிட்டு, நம்மளுடைய நாட்டுல நம்மளுடைய உணவை, நம்ம தயாரிக்கிற உணவை சாப்பிட்டுக்கிட்டு, நம்ம கூடவே நாட்டினுடைய காத்தையும் சுவாசிச்சுக்கிட்டு, நம்மளுடைய வசதிகளுக்காக அவங்களும் எல்லாமும் தியாகம் பண்ற மாதிரி எல்லாம் கூடவே சுத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கூடவே இருந்து குழி பறிக்கிறவன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவனுங்க தான் இந்த ஈனமான ஒரு மோசமான ஜென்மங்கள். அந்த டாக்டர்ஸ் எல்லாம் புடிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இனிமே ஒண்ணுக்கு ஒண்ணா வெளியே வந்துகிட்டே தான் இருக்க போது. இந்த துரோகிகளை நம்பவே முடியல. அவங்களுக்கான தண்டனைகளை முதல்ல நல்ல அழுத்தமான வார்த்தையா எழுதுங்க. நம்ம மத்திய அமைச்சர், மத்திய அம அமைச்சரகம்ல இருந்து எல்லாருமே அரசாங்கமே முழு முடிவெடுத்து யாரு வந்து தேச துரோகியா வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தண்டனை அப்படின்னு கொடுத்தா அழிஞ்சு போயிடுவானுங்க அவனுங்கெல்லாம். மொத்தமா திரும்ப வரவே மாட்டானுங்க. இந்தியா நம்ம எந்த அளவுக்கு கட்டுக்கோப்போட நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஈஸியா அசால்ட்டா அழிக்க நீங்களா யாருடா முதல்ல? என்ன அப்படி என்ன அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு, தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம், அதுக்கு உனக்கு தேவை இருக்கு, அப்ப நீ தானே வந்து கெஞ்சணும். இந்த மாதிரி திரும்ப திரும்ப பண்ணா இன்னும் வந்து அதிகரிக்கதான் செய்யும் அந்த வன்மம் அப்படிங்கிறதும். நிறைய விஷயங்கள் மாறதான் செய்யும். அது அவனுங்க புரிஞ்சுப்பானுங்களா அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியவே தெரியல. மத அடிப்படைவாத கொடூரமான தாக்குதல் இப்ப பெல்காம்ல கூட நடந்துச்சுல, நீ ஹிந்துவான்னு கேட்டு கேட்டு சுட்டானுங்கல்ல. இவ்வளவு கொடூரமான விஷயங்கள்லாம் அந்த நாய்ங்கெல்லாம் பண்றாங்கன்னா, அந்த மோசமான ஜென்மங்கள்லாம் பண்ணுதுன்னா, அவனுங்களுக்கு எதிராக நம்ம இன்னும் எந்த அளவுக்கு படையெடுத்து செய்யணும் வேலைகள் அப்படிங்கிறதும் சரி. அடுத்து நம்ம கூடவே இருந்து இந்த மாதிரி துரோகிகள் வேலையை பாக்குறாங்கல்ல, அவங்களையும் அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் வந்து இதை எடுத்து ஒரு ஆக்ஷனாவே பண்ணணும். பார்த்தா பயப்படணும், அந்த மாதிரி நடக்கணும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.